Hi friends, Mahanadhi serial next ப்ரொமோவில் நம்ம தாத்தா காவேரி கிட்ட சீக்கிரமாக பேரப்பிள்ளையை பெற்று கொடுங்க, நாங்கள் அவங்கள கொஞ்சணும்ல, உங்களையே எவ்வளோ நாளைக்கு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு பேசுகிறாங்க. ஆமாம்மா, நல்ல விஷயத்தை எப்போ சொல்ல போகிற அப்படின்னு பாட்டியும் கேட்டுட்ருக்காங்க. அந்த சமயத்தில் விஜய் வராரு. அப்போது நம்ம விஜய் விஜயும் காவேரியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறதையும் இந்த இந்த குழந்தை விஷயத்த பேசுனதுனால அவங்க வெக்கப்படுறதையும் நோட் பண்ணிவிட்டு தாத்தா சொல்கிறாரு, நீங்கள் இதே மாதிரி எப்போவும் சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக எந்த சண்டையும் இல்லாமல் வாழணும். இதை பார்த்துட்டு தான், அதாவது இதவே பார்த்துட்டு தான் நான் சாகணுமே தவிர நீங்கள் பிரியறதையோ இல்லை சண்டை போட்டுக்கிறதையோ உங்களுக்குள்ளே ஏதாவது மனஸ்தாபம் வர்றதையோ நான் எப்போவுமே பார்த்துடக்கூடாது. நான் இதே சந்தோஷத்தோடையே சாகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏன் தாத்தா அவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க, இப்போ சொல்கிறேன் பாருங்க அப்படின்னு காவேரி கிட்ட சொல்கிறாங்க. இதே மாதிரி நீயும் நானும் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப காலம் வாழணும் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வார்த்தை காவேரிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருந்தாலும் அது நிரந்தரம் இல்லையே அப்படின்னு உள்ளுக்குள்ளே வருத்தப்படுறாங்க. ராகினி பார்த்துட்ருக்காங்க. அதை வந்து விஜய் நோட் பண்ணிடுறாரு. சீக்கிரமாகவே தாத்தா ஆசைப்பட்ட மாதிரி ரெண்டு பேரை குழந்தைய, அதுவும் ரெட்டை பிள்ளையாக பெற்று கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வா போகலாம் அப்படின்னு காவேரியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து காவேரியும் ராகினி பார்த்துட்டு இருந்ததை பார்க்குறாங்க. இப்போ ரூம்குள்ளே போயிட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. இப்போ நீ எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு கேட்கவும், இல்லை ராகினி இருக்கிறான்னு சொல்லிட்டு தான் நீங்கள் அதை சொன்னீங்க, பட் எனக்கு வந்து செம்ம சிரிப்பு வந்துருச்சு, நமக்கெல்லாம் அந்த ரொமான்ஸு இதெல்லாம் செட் ஆகாதுல்ல பாஸ் அப்படின்ற மாதிரி. ஏன் செட் ஆகாது, செட் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. நம்ம ஏன் சேர்ந்து வாழணும்னு நினைக்கக்கூடாது, உனக்கும் சரி எனக்கும் சரி நல்ல பொருத்தம் இருக்குது, நம்ம ரெண்டு பேருமே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கோம், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு நல்லாவே தெரியும், தாத்தா சொன்ன மாதிரி நம்ம ஏன் சேர்ந்து வாழக்கூடாது, ஏன் பிரியணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை கான்ட்ராக்டு அப்படின்னு சொல்லுவோம், கான்ட்ராக்ட் நம்ம போட்ட கையெழுத்து தானே, அதில் ஒன்றும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் புரிதலோடு இருக்கும்போது ஏன் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்லும்போது காவேரி யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி.